அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் சுகஸ்தானத்தில் கேது பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் முன்னேற்றத்திற்கு தடைகள் எதுவும் இருக்காது. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதனின் சேர்க்கையால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். எனவே இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் குழந்தைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். பயணங்களின் பொழுது கை பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் அவசியம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் சக ஊழியர்கள் அனுசரணையாக உங்களுக்கு நடந்து கொள்வார்கள். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். இருந்தாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும். ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சிரமங்கள் ஏற்படும்.
நண்பர்கள் வருகையும் அவர்கள் மூலம் சந்தோஷமும் இந்த மாதத்தில் இருக்கும். நண்பர்களிடம் கேட்ட உதவியும் கிடைக்கும். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வெளிநாடு சென்று வரும் யோகம் உண்டாகும். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். எனவே ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது. எதிலும் சரியான முடிவிற்கு வர முடியாமல் தடுமாற்ற நிலை ஏற்படும். ஜனவரி மாதம் 19ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் வகையில் ஒரு சில பிரச்சனைகளும் வரும். பெற்றோர்களின் உடல் நலனில் இந்த மாதத்தின் இறுதியில் அக்கறை செலுத்துங்கள். மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டாகும். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் காரணமாக அடிக்கடி தூரத்து பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் இந்த மாதத்தின் இறுதியில் அதிகரிக்கும். மிருகசிரீடம் 3 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துவார். இதுவரை இருந்த நெருக்கடிகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். வருமானம் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனை எல்லாவற்றிலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமான நிலையே உண்டாகும். உங்களுடைய ராசிநாதன் மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்த ஒப்பந்தங்கள் இப்பொழுது கைக்கு வரும். அதே போல கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் கூடும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபம் தருவதாக அமையும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதே போல பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தின் இறுதியில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பார். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு வரும். சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு குறைவிருக்காது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பாக்கியாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் விவகாரம் சாதகமாகும். வரவேண்டிய பணம் சொத்து கைக்கு வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
ஒரு சிலர் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். புதிய இடம், வீடு வாங்குவீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் இப்பொழுது லாபமாகும். உழைப்பு அதிகரித்து அதன் காரணமாக சோர்வு ஏற்படும் என்றாலும் வருமானத்தின் காரணமாக அவை உங்களுக்கு தெரியாமல் போகும். நீங்கள் நினைத்த வேலை ஒவ்வொன்றாக நடக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு இது யோகமான மாதமாக அமையும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாக போகிறது. புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் செலவுகள் குறையும். இருந்தாலும் அனைத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இதுவரையில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை இந்த மாதத்தில் வழங்குவார். அவருடைய 3 பார்வைகள் உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படும். இதுவரை பலவித முயற்சிகள் மேற்கொண்டும் நிறைவேறாமல் இருந்த வேலைகள் இப்பொழுது நடக்கும். வாழ்க்கைக்கு கூறிய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழில் விருத்தியாகும். வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறிய வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை இந்த மாதத்தின் இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நன்றி, வணக்கம்.